ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் MALA SHAN DIVINE BLISS, அழகும் ஆன்மீகமும். அதாவது வந்து நான் வந்து நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். எல்லார்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லோரும் பிரச்சனையில் இருக்கும்பொழுது அதில் அந்த டிப்ஸை பார்த்து வெளியில் வந்துடலாம் ஈஸியாக. அதனால் நீங்கள் அந்த உதவியை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கம்பல்சரி பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பார்க்க சொல்லுங்கள், ஈஸியாக இருக்கும் டிப்ஸ் எல்லாம். இப்போ வந்து இந்த வியாபார நஷ்டம் வந்து இப்போ நிறையா பேருக்கு ஆயிருக்கு இந்த கொரோனா பீரியடில். சாதாரணமாக கூட வியாபார நஷ்டம் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி நஷ்டத்தில் இருக்கும்போது ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுடைய பணம் வைக்கிற பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, வியாபாரம் செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை வந்து உங்கள் வீட்டில் வந்து பணம் வைக்கிற இடமா இருக்கட்டும், மூணு செம்பு காசை வந்து அதில் போட்டு வைங்க. மூணு செப்பு காசு, செம்பு செம்பு தெரியும் இல்லையா, செம்பு காசை வந்து அதில் போட்டு வச்சிட்டிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து பண நஷ்டம் ரொம்ப ஆகாமல் நஷ்டத்துலேருந்து ரெக்கவர் ஆகிடுவீங்க. நீங்கள் இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான சுலபமான பரிகாரம். நீங்கள் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.